ஆமென். நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர். நம்ம சில நேரங்களிலே விரும்பும் போது எதுவுமே நமக்கு இருக்காது. ஆனா நான் நம்புறேன், வேதம் நமக்கு ரொம்ப அழகாய் சொல்கிறது, விருப்பத்தை நமக்குள்ள வைக்கிறவரே யார் அப்படின்னா கர்த்தர் தான் நமக்குள்ள விருப்பத்தை வைக்கிறாராமா. ஆண்டவர் நமக்குள்ள விருப்பத்தை வைக்கும் போது எதுவுமே இருக்காது. அதுதான் வேதம் சொல்லுது, காற்றை காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும். உங்களுக்குள்ள ஜெபிக்கும் போது, பைபிள் வாசிக்கும் போது, ஒரு செய்தியை கேட்கும் போது உங்களுக்குள்ள ஒரு விருப்பம் வருதுன்னு வைங்களேன். ஒரு செய்தியை கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு விருப்பம் வரும். அது மாதிரி ஒரு பாட்டை கேட்கும் போதே ஒரு விருப்பம் வரும். கர்த்தர் சமூகத்துல உட்காரும் போதே ஒரு விருப்பம் வரும். அப்ப அந்த விருப்பம் யாரால வருதுன்னா அது தேவனே அந்த விருப்பத்தை உங்களுக்குள்ள வைக்கிறாரு. விருப்பத்தையும் ஆற்றலையும் வாஞ்சையும் வைக்கிறவர் கர்த்தர். உடனே ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து அந்த விருப்பத்துக்கு நீங்க உயிர் கொடுக்கணும். நீங்க ஜெபத்தினால தான் அதை உயிரை கொடுக்க முடியும். சிலர் வந்து நமக்கு எல்லாம் விரும்புறது நடக்குமா அப்படின்னு விட்டுருவாங்க. இல்ல இல்ல, விருப்பம் வந்துச்சுன்னா உடனே ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி ஒரு விருப்பம் வருது, இந்த மாதிரி செய்யலாம்னு நான் நினைக்கிறேன், நீங்க வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, நீங்க என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தர வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விரும்பினது எதுவுமே நடக்காம போயிருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை இந்த ஜெபத்துல சோர்ந்து போய் வந்திருக்கலாம். பாஸ்டர், எல்லாரும் நினைக்கிறதெல்லாம் நடக்குது, எல்லாரும் விரும்புறது நடக்குது, ஆனா நான் விரும்புறது ஒண்ணு கூட நடக்கலையே பாஸ்டர், ஒண்ணு கூட நடக்கல. என் ஆசைப்பட்டது, என் விருப்பப்பட்டது ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா பாஸ்டர்? என் பிள்ளை ஆசைப்பட்டேன், என் குடும்பம் ஆசைப்பட்டேன். நான் ஒருத்தவங்க வந்து ஒரு சாட்சி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு வாலிப தங்கச்சி சொன்னா, பாஸ்டர், என் வாழ்க்கையில என் கூட படிச்ச எல்லா பிள்ளைகளும் காதல் பண்ணாங்க, லவ் பண்ணாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பையனை தெரிஞ்சு கொண்டாங்க. ஆனா அந்த கூட்டத்துல நான் மட்டும், ஆண்டவரே நான் அப்படி செய்ய மாட்டேன் ஆண்டவரே, நான் காத்திருப்பேன், எனக்கு ஒரு நல்ல குடும்பத்தை நீங்க எனக்கு தரணும்னு ஜெபம் பண்ணேன். ஆனா எல்லாருமே நல்லா இருக்காங்க பாஸ்டர். என்னுடைய தாய் தகப்பன் பார்த்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா என் வாழ்க்கை நல்லா இல்லையே, நான் அவருக்காக தானே விட்டு கொடுத்தேன், நான் அவருக்காக தானே இழந்தேன், ஏன் என் வாழ்க்கையில இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பாக என் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றக்கூடாதா? கர்த்தருக்காக தானே நான் எல்லா விருப்பத்தையும் விட்டேன். அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல ஆண்டவர், ஆரம்பத்தில் அப்படி இருந்தாலும் முடிவில் உன் மகிமையை காண்பாய், நீ சோர்ந்து போக வேண்டாம். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. 7 வருஷம் தாண்டி இன்னைக்கு அவங்க கணவனாரு சர்ச்சு நடத்துற பாஸ்டரா மாறிட்டார். 7 இயர்ஸ் தாண்டி இப்போ அவங்க சொல்றாங்க, எனக்கு ஆரம்பம் எப்படியோ இருந்துச்சு பாஸ்டர், ஆனா இவ்வளோ பெரிய வெற்றியை கர்த்தர் செய்வார்னு நான் நினைக்கவே இல்லை. என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த ஜெபத்தில் இருக்கிற நீங்க ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு விரும்புறது மாதிரி எதுவுமே உங்களுக்கு நடக்காத மாதிரி இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் நீங்க இஷ்டப்பட்டது மாதிரி இல்லை, நீங்க நினைச்சது மாதிரி இல்லை, நீங்க ஜெபிச்சது மாதிரி இல்லை, நீங்க கற்பனை பண்ணது மாதிரி இல்லை. ஆனா நான் நம்புறேன், முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றப் போகிறார், வெற்றியாய் மாற்றப் போகிறார். கர்த்தர் உங்களுடைய விருப்பத்தையும் வாஞ்சையும் நிறைவேற்றுகிற கர்த்தர். நிச்சயமாகவே நான் நம்புகிறேன், நீ விரும்புகிற காரியம் உனக்கு ஆக கடவது. இந்த 21 நாள் ஜெபம் இரக்கம் செய்யும் வரை கூட்டத்திலே, ஹல்லேலூயா, கர்த்தர் சமூகத்திலே நிற்கிற தேவ மனுஷனாகிய நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்கள் விரும்புகிற காரியம் வெற்றியாய் முடியும். நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். நீங்கள் விரும்புகிறபடி உங்கள் பிள்ளையை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே வைப்பார். நீங்கள் விரும்புகிறபடி சந்தோஷத்தை அடைவீர்கள். ஹல்லேலூயா.